தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
2 மாதங்களில் இந்த கல்வியாண்டே நிறைவடைய உள்ள நிலையில் அரசு பள்ளிகளின் பராமரிப்பு செலவிற்கான இரண்டாம் தவணை நிதி இன்னும் வழங்கப்படாமல் இருப்பது அரசு மீது அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் உள்ள அரசு பள்ளிகளின் பராமரிப்பு செலவிற்காக ஒவ்வொரு கல்வியாண்டும் 2 தவணைகளாக நிதி வழங்கப்படும். அந்த வகையில் இந்த ஆண்டிற்கான முதல் தவணை நிதி சில மாதங்களுக்கு முன் விடுவிக்கப்பட்டது. ஆனால் இன்று வரை சுமார் 65 கோடி ரூபாய் அளவிலான இரண்டாம் தவணை நிதி விடுவிக்கப்படவில்லை. இதன் காரணமாக அரசு பள்ளிகளை சரியாக பராமரிக்க முடியாத நிலை உருவாகியுள்ளது. ஏற்கனவே அரசு பள்ளிகளுக்கு தேவைப்படும் நிதியை விட அரசு குறைவாக ஒதுக்கீடு செய்து வரும் நிலையில் தற்பொழுது இரண்டாம் தவணை நிதியை விடுவிக்காமல் இருப்பது அரசு மீது அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து அரசு உயர்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் சங்கத்தின் சட்ட ஆலோசகர் கூறுகையில், பள்ளிகளின் பராமரிப்பிற்கு தேவையான நிதியின் முதல் தவணையை கல்வியாண்டின் தொடக்கத்திலும் இரண்டாம் தவணையை கல்வியாண்டின் மத்திய பகுதியிலும் அரசு வழங்க வேண்டும் என்று ஆலோசனை வழங்கியுள்ளார்.